எப்படா கொடுக்கலன்னு சொல்லி கேட்கறவங்க எப்படி கொடுக்கலன்னு சொல்லி கேட்பான். சரி, உள்ளே போய் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணா
அந்த நோட்டீஸ் அப்படியே விரிச்சு பிடிங்க.
பண்ண பண்ணால கொஞ்சம்
பார்க்கலாம். ஒருத்தர் போட்டு நிப்பாட்டுறது எப்படி இருக்கு, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். நீ முதல்ல போய்
எங்க
பேச்சே அட வேணாம். சொசைட்டி போய்
இல்லை, ஆள் அனுப்பிச்சு வெளியே என்ன இல்லை அப்படின்னு
ஏன் மணியா, அதான் சொல்றேன், சொசைட்டிக்கு வெளியில போய் கொடு. எங்க உள்ள கரும்பு கொடுக்கறதாலே நீ கொடுக்க கூடாது. நீ இல்லைன்னு வச்சுக்க பின்வெளி வேற மாதிரி வரும். கண்டிப்பா திமுக காரெல்லாம் உன் சொசைட்டி மேல ஆத்திரத்து தான் இருக்கணும். ஒரே ஒரு லோனுக்கோசரம் அப்ப லோன் அடவு வச்சிருந்தா ஒரு பேங்க்ல ஒண்ணு தரக்கூடாதுன்னு சட்டத்துல இடம் இருக்கா? எப்ப வாங்காம இருக்கலாம்? இப்ப நான் கூட கொதவுல காசு வாங்கிட்டேனாக்கா கொதவு பணத்தை வச்சுட்டு உங்ககிட்ட ஹவுசிங் போர்டுல மற்றபடி லோன் தராம இருக்கணும், விவசாய கடன் தராம இருக்கணும்.
ஒரு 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 விவசாயி ஒரு பேங்க்ல தான் வர செலவு பண்ணிக்கிறான்.
ஒரு பேங்க் சொல்ல சரி, நானே வந்து அடவு வச்சு பணத்தை வாங்கி போறான் வாங்குறான்.
ஒரு பேங்க்ல தான் வர செலவு பண்ணான்
பத்தாக்கிட்ட என்கிட்ட எங்க பேர்ல தான் இருக்குது.
இருக்கு.
அது போதுன்னா
அதே அதுக்கெல்லாம் அப்பதான் இருந்துகிட்டு எல்லாம் என்ன பண்றாங்கனாக்கா, ஒரு பேங்க்ல வாங்கினா இன்னொரு பேங்க்ல வாங்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
பேங்க்ல வாங்க மாட்டாங்க. பேங்க் விட்டுருங்க, பேங்க் பேசலங்க.
பிரைவேட்லாம் பிரச்சனை இல்லை.
அது மாதிரி இருக்குது. நம்மள நீ பாரு, நிறைய பால் இருக்குது. போய் நிவர்த்தி பண்றதுக்கு நீ முதல்ல சொசைட்டி விட்டு வெளியில போக சொல்லுங்க. வெளியில போக சொல்லுங்க, வெளியில போக சொல்லுங்க. யாரும் நோட்டீஸ் கொடுத்தா நான் அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவேன்.
யார் யாரும் இல்லை, யாரும் இல்லை.
பாரு, இதை அடிச்சா நானும் அவனை அடிச்சிடுவோம். அப்புறம் சொசைட்டி சூற போவோம். அப்புறம் தெரியுதா? பப்ளிக் பொது பணம், பொது பணம் கொடுக்குறப்ப பொதுவாக அவங்க வாங்கிட்டு போறாங்க. அவங்க யாருக்கெல்லாம் ஓட்டு போடணும்?
கவர்மெண்ட் சர்வன் கொடுக்கணும், வேற யாருக்கும் வேலை இல்லை.
தீய சக்தி அழிக்கிறான், திமுகவை அழிக்கிறான், டாக்டர் உதவி நட்டனா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது.
அந்த இதுல இதுல இல்ல, டைரக்டர் தான் இருப்பாங்க. டைரக்டர் தான் இருக்க சொல்லியிருக்கு.
நான் என்ன சொன்னேன், இப்ப கேட்டியா? இப்ப இவங்க போயிட்டாங்களா சொசைட்டில?
எங்க
சொசைட்டி நம்பர் கூட, சொசைட்டி நம்பர் கூட ஜீரோ ஃபோர் டூ எயிட் டூ இரநூத்தி இருபத்தி இரநூத்தி
இருபத்தி ஆறு
வாங்க
நாற்பதுல
நாற்பத்தி ஆறு.
வாங்க, அப்படியே நிப்பாட்டு வாங்க.
பரவாயில்ல. நீ பத்து பேர் கூட அண்ணா திமுக நின்று கூட நோட்டீஸ் இஷ்யூ பண்ண, ஓட்டு போடணும் கூட கேளு, நோட்டீஸ் கூட. அதான் வணக்கம், நான் வீட்டுல ராஜா பேசுறேன். யாருன்னு பேசுறீங்க? அண்ணா வணக்கம். பேசாமே பேசாமே. இந்த அந்த ஐயப்பன் மூணு பேர் இருந்துட்டு கரும்பு கொடுக்கறதால நோட்டீஸ் கரும்பு நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் அவங்க வெளியில போய் சொல்லி கொடுக்கல, நாங்களும் கரும்பு எடுத்து கொடுக்கல, நானும் நின்றுட்டு பக்கத்துல. நீ போய் பாரு, நோட்டீஸ் கரும்பு நோட்டீஸ் அடியில வச்சு நோட்டீஸ் கொடுக்குறாங்களே இல்லைன்னு பாரு. அப்புறம் நான் வரேன், சொசைட்டிக்கே வரேன்பா, சொசைட்டி வரேன்பா.